அண்மை செய்தியை பார்க்கிறோம். ஆள்கடத்தல் வழக்கில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட ADGP ஜெயராமனின் மேல்முறையீட்டு வழக்கில் அரசுக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. விசாரணைக்கு ஒத்துழைப்பதால் சஸ்பெண்ட் உத்தரவை திரும்பப் பெற உச்சநீதிமன்றம் தற்போது அது குறித்து அரசுக்கு சம்மன் அனுப்பியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களோடு டெல்லி செய்தியாளர் சுசித்ரா இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சுசித்ரா, இப்போ இந்த மேல்முறையீட்டு வழக்குல அரசுக்கான சம்மன் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
காயத்ரி, ADGP ஜெயராமனுடைய மேல்முறையீட்டு மனு என்பது தற்பொழுது உச்சநீதிமன்றத்தால் விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவு, குறிப்பாக அவரை கைது செய்து நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் இந்த திருத்தணி சிறுவன் ஆள்கடத்தல் விவகாரத்தில் பிறப்பித்திருந்த நிலையில் அந்த உத்தரவிற்கு எதிராக இந்த ஒரு மேல்முறையீட்டு மனுவை ஜெயராமன் தாக்கல் செய்துள்ளார். மிக முக்கியமாக 28 ஆண்டுகள் பணியில் இருக்கும் ஒரு மூத்த அதிகாரி மீது இது போன்ற நடவடிக்கைகளை ஏன் அரசு எடுத்தது என்ற ஒரு கேள்வியை உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. மிக முக்கியமாக இந்த வழக்கில் தனக்கு தொடர்பு இல்லை என்ற ஒரு கருத்தை மனுதாரர் ADGP Jayaraman தரப்பானது முன்வைத்த நிலையில் அவருடைய வாதத்தை ஏற்று தற்பொழுது தமிழ்நாடு காவல்துறைக்கு பதிலளிப்பதற்கான ஒரு நோட்டீஸை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பிறப்பித்திருக்கிறார்கள். அதே சமயம் 28 ஆண்டுகளாக பணியில் இருக்கும் ஒருவர் மீது இது போன்ற நடவடிக்கைகளை ஏன் எடுக்க வேண்டும், விசாரணைக்கு அவர் ஒத்துழைப்பதாக கூறும் நிலையில் ஏன் அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார் என்பது தொடர்பான கேள்விகளையும் தற்பொழுது தமிழ்நாடு அரசிற்கு உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. இந்த அவருடைய சஸ்பென்ஷன் தொடர்பான உரிய விளக்கத்தை பெற்று நாளை பதில் கூற வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த விவகாரத்தில் காவல்துறை விரிவான ஒரு பதிலை சமர்ப்பிக்க வேண்டும் என்ற ஒரு நோட்டீஸும் தற்பொழுது தமிழ்நாடு காவல்துறைக்கு அனுப்பப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. காயத்ரி.
நன்றி சுசித்ரா, கூடுதல் விவரங்களுக்காக மீண்டும் இணையலாம்.